வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போற topic switchwords or magical words. நாம பேசுற ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு, ஒரு பவர் இருக்கு, உங்களுடைய உணர்வுகள் அல்லது ஆற்றலை தூண்டக்கூடிய சக்தி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஓம்ங்கிற மந்திரம் ஒரு ஆற்றலை கிரியேட் பண்ணுது. இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே எனர்ஜி தான். நாம பாக்குற எல்லாமே அதிர்வலைகளுக்கு உட்பட்டதா இருக்கு. அதே மாதிரி தான் நாம ஒரு சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப உபயோகப்படுத்தும் போது அந்த வார்த்தைகள் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜியை கிரியேட் பண்ணி நாம விரும்புறத அடையறதுக்கு உதவி செய்யுது. நம்ம வீட்ல எல்லாம் நம்மளுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீ பேசுற வார்த்தைகள் எல்லாம் மந்திரம், நீ உபயோகப்படுத்துற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், நல்ல வார்த்தைகளை பேசு, நல்லத நினை. இப்போ ததாஸ்து தேவதைகள் நீ பேசுறத நினைக்கிறது எல்லாத்துக்குமே அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஆசிர்வதிப்பாங்க, அதனால உன்னுடைய வார்த்தைகள்ல கவனம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த ததாஸ்து தேவதைகள் யாரு அப்படிங்கறத அறிவியல் பூர்வமா சொல்லணும்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிர்வுகள், ஃப்ரீக்வன்சி தான். அந்த பவர்னாலதான் நீங்க என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறீங்களோ, என்ன சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் நாம ஒரு சில வார்த்தைகளை திரும்ப திரும்ப உபயோகப்படுத்தும் போது அந்த வார்த்தைகள் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜியை கிரியேட் பண்ணி நாம விரும்புறத அடையறதுக்கும் உதவி செய்யுது. உங்க வீட்ல நீங்க ஸ்விட்ச் ஆன் ஆஃப் பண்ணீங்கன்னா லைட் எரியுது, ஆஃப் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய அனுபவங்களை மேன்மைப்படுத்துது, ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய அனுபவங்களை தோல்வியுற செய்யுது. உதாரணத்துக்கு நான் சிறப்பாக இருக்கிறேன், நான் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? எதிர்மறை வார்த்தைகளை பத்தி நாம பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. எதிர்மறை வார்த்தைகள் அப்படிங்கிறது கலைகள் மாதிரி, அதாவது தானா எங்க இருந்தோ வளர்ந்துரும். ஆனா நேர்மறை வார்த்தைகள் அப்படிங்கிறது நாம விதைக்கிற விதை மாதிரி. நமக்கு என்ன தேவையோ அதை நம்மளுடைய ஆழ் மனதுல விதைத்து நம்முடைய கனவுகளை அடைய முடியும். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்க எல்லா டெக்னிக்லயுமே பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு mirror technique, water technique, Ho'oponopono technique, இப்படி நீங்க எந்த டெக்னிக் வேணும்னாலும் பயன்படுத்தி இதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ என்னென்ன switchwords எல்லாம் இருக்கு அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போட போற வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் கிடைச்சு அந்த வீடியோக்களை பார்த்து பயனடைய உதவியா இருக்கும். நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கிய காரணம், எனக்கு இந்த விஷயம் கிடைச்சதுன்னா என் வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், நான் விரும்புறவங்க என் வாழ்க்கை துணையா கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன், எனக்கு இந்த வேலை கிடைச்சதுன்னா சந்தோஷமா இருக்கும், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தா அதுல நானும் என் குடும்பமும் சந்தோஷமா இருப்போம்.
அப்ப வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா நோக்கமா இருந்தாலும் முடிவு அப்படிங்கிறது சந்தோஷம்தான். நீங்க எப்பவாவது சோர்வா இல்லனா உங்க முகத்துல இருக்கிற அந்த புன்னகையே மிஸ் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்றீங்கன்னா, அப்ப உடனே ஜாய் டுகெதர் டிவைன் அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்துங்க. இதுக்கு தமிழ்ல இறையாற்றலோடு இணைந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். தமிழ்ல switchwords சொல்லணும் அப்படின்னா, நான் உற்சாகமாக இருக்கிறேன், இறைவனின் அருளால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இறைவனின் அருளால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் ஆனந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இந்த switchwords நம்மளுடைய மனநிலைய உடனடியா மாத்தும். இந்த வார்த்தைகளை நீங்க இந்த நேரத்துல தான் உபயோகப்படுத்தணும், இல்ல இவ்வளவு நேரம் தான் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த விதிமுறையும் கிடையாது. உங்களுடைய உணர்வுகளை நேர்மறையா கொண்டு வர வரைக்கும் இதை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இல்லைன்னா ஒரு தலைவலி, வயிற்று வலி இந்த மாதிரியான நேரத்துல divine health or sunrise thanks change அப்படிங்கிற இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. இறைவனின் அருளால் ஆரோக்கியமாக இருக்கிறேன், இறைவனின் அருளால் என் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. இல்லனா சன்ரைஸ், சூரிய ஒளி எல்லா உயிர்களுக்கும் சக்தி கொடுக்குது. அதனுடைய ஆற்றல்னாலதான் இந்த உலகமே இயங்குது. அது உதயமாகும் போது ஒரு ஆரஞ்சு கலர் லைட் தெரியும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் லைட், அந்த ஆற்றல் உங்களுடைய உச்சி முதல் பாதம் வரை அப்படியே நிரம்புற மாதிரி பார்த்துக்கிட்டே உங்களுடைய உடம்புல ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் ஆரோக்கியத்தை கொண்டு வருது அப்படின்னு நன்றி உணர்வோட இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. உங்களுக்கு சுகர் இருக்கு, டாக்டர் நீங்க ஏதாவது மருந்த கட்டாயமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இருக்காருன்னா, அவங்க எல்லாருமே அந்த மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டே இந்த வார்த்தைகளையும் சொல்லிக்கிட்டு வரும்போது நீங்க விரைவா குணமாகறத உணர முடியும். ஆனா சாதாரண தலைவலி, ஒரு வயிற்று வலி அப்படின்னா அப்ப நீங்க இந்த வார்த்தைகளை நான் சொன்ன மாதிரி ஆரஞ்சு கலர் லைட் உங்க உடம்பு ஃபுல்லா பரவுற மாதிரி கற்பனை செஞ்சு உபயோகப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கூட நீங்க இந்த ஆரஞ்சு லைட்டை அப்படியே ஃப்ளோ பண்ணலாம். இந்த ஆரஞ்சு கலர் லைட்டு உங்க உடம்புல அந்த பர்டிகுலர் உறுப்புல கூட நிரம்புற மாதிரி நீங்க கற்பனை செஞ்சு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல ஹீலிங்கை கொடுக்கும். நீங்க பொருளாதார ரீதியா முன்னேறணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், இப்ப செய்யற வேலையில இருந்து வேற ஒரு வேலைக்கு மாறினா அதிக சம்பளம் கிடைக்கும், தொழில்ல பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா அப்ப டிவைன் கவுண்ட் ஆர் ஃபைண்ட் அப்படின்னு சொல்லுங்க. டிவைன் அப்படின்னா பேராற்றல், இறையாற்றல், கவுண்ட்னா எண்ணிக்கை. அப்படி சொல்லும்போது நீங்க அந்த பேராற்றலினுடைய ஆசிர்வாதத்தால பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கீங்க, பணவரவு அதிகமா இருக்கு அப்படின்னு கற்பனை செஞ்சு உணர்ந்து சொல்லுங்க. ஃபைண்ட் அப்படின்னு சொல்லும்போது நீங்க இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிய கண்டடைவீங்க. அந்த உணர்வோட இந்த வார்த்தைய திரும்ப திரும்ப சொல்லுங்க. தமிழ்ல நான் பொருளாதாரத்தில் மிக சிறப்பாக வளர்ச்சியடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா எழுதுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க செய்ய வேண்டிய முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடவே இந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. இங்க எல்லாமே காஸ் அண்ட் எஃபெக்ட். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ணுவோம். இதுதான் பிரபஞ்சத்துடைய விதி. நீங்க செய்யறத செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை உடனே ஸ்விட்ச் பண்ணி நேர்மறையான எண்ணங்களா மாத்தும். அந்த நேர்மறை ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சி உங்களுக்கு நேர்மறையான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க விரும்புறத அடைவீங்க. ஒரு சிலருக்கு கடன் தொல்லை இருக்கும். இல்லைன்னா எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருக்கும். எனக்கு இதுக்கெல்லாம் தகுதி இருக்கா, என்னால இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வருமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் வருதா? ஆனா இதெல்லாம் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேங்க. இந்த மாதிரியான கேள்விகளை நீங்க கேட்டு அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அது நேர்மறையான சிந்தனை. அதே அந்த எண்ணங்கள் உங்களை செயல்பட விடாம தடுக்குது அப்படின்னா அது எல்லாமே எதிர்மறை எண்ணங்கள் தான். அந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது கேன்சல், ரத்து அப்படிங்கிற வார்த்தைய திரும்ப திரும்ப சொல்லுங்க. எனக்கு ஒருத்தர் கால் பண்ணி, அம்மா 8 மணிக்கெல்லாம் நான் வாங்கின கடனை குடுக்கல அப்படின்னு சொன்னா கடன்காரங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க, நான் என்ன பண்றதுனே தெரியல, உடனே பணம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம், உங்களை யார் மிரட்டுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க எனக்கு தேவையான நேரத்துல உதவி செஞ்சிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றி, நான் உங்களை ஒருபோதும் ஏமாத்த மாட்டேன், இப்ப உங்களுடைய பணத்தை நான் திரும்பி தர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்ற வார்த்தைய தைரியமா சொல்லுங்க. அதன் பிறகு அவங்களுக்கு எவ்வளவு பணம் தரணும் அப்படிங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி அத ரத்து ரத்து, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா கேன்சல் அப்படிங்கிற வார்த்தைய சொல்லி அதை அடிங்க அப்படின்னு சொன்னேன். அவரு அதை உடனே செஞ்சிடல. கடனை எப்படி அடைக்கலாம், எதை விற்கலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. ஆனா எதுவுமே சரியா வராததுனால அவருக்கு தூக்கமே வரல. அதனால காலையில ஒரு 3 மணிக்கு சரி அந்த அம்மா சொன்னதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி ரத்து ரத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுநாள் அவரை யாரு மிரட்டினாங்களோ அவங்களே வந்து, சரி உன் நிலைமை எனக்கு புரியுது, நீ வட்டி எல்லாம் கொடுக்க வேணாம், அசலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி கொடுத்துரு அப்படின்னு சொன்னதா எனக்கு கால் பண்ணி ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. இப்ப தினமும் காலையில தனிப்பட்ட முறையில கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வராரு. இந்த கேன்சல் ரத்து அப்படிங்கிற வார்த்தை எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான சூழ்நிலை, எதிர்மறையான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க இத பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா கிறிஸ்டல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. கிறிஸ்டல் அப்படின்னா தமிழ்ல பளிங்கு, படிகம் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய பொருள் பிரகாசிக்கும் கல். நீங்க ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பிரகாசமான தெளிவான சிந்தனையை கொண்டு வரும். நீங்க எப்பெல்லாம் ஒரு சரியான முடிவெடுக்கணும், சரியான வழியை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க இந்த கிறிஸ்டல் அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்குள்ள உணர்வீங்க. நாம சொல்ற வார்த்தைகளுக்கு நிச்சயமா பலன் இருக்கு. அதனால நம்பிக்கையோட சொல்லுங்க. நீங்க ரொம்ப சோர்வா உணர்றீங்க, ஆனா உங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் அதிகமா இருக்கு. உங்களுடைய ஆழ்மனம் சரி நாளைக்கு பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா விட்டுறாதீங்க. உடனே do it now, இப்பொழுதே செய் அப்படின்னு எனர்ஜெட்டிக்கா செய்யற மாதிரி விஷுவலைஸ் பண்ணி now, speed R energy, அதாவது இப்பொழுது, விரைவாக அல்லது சக்தி, ஆற்றல் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. அத சொல்லும் போது அந்த வேலையை நீங்க உற்சாகத்தோட செஞ்சு முடிக்கிற மாதிரி கற்பனையில பாத்துக்கிட்டே சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நன்றே செய், நன்றும் இன்றே செய் அப்படிங்கிற வார்த்தைய திரும்ப திரும்ப சொல்லுங்க. நீங்க ஒரு பொது மேடையில பேசணும், நீங்க உங்க பிசினஸ்க்காக ஒரு பெரிய ஆள்கிட்ட டீலிங் பேசணும், வேலை செய்யற இடத்துல ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கணும், அந்த நேரத்துல ஒரு பதட்டம், ஏதோ ஒரு விதமான பயம் உங்களுக்குள்ள வருதுன்னா நீங்க உங்களுக்குள்ள கான்பிடென்ட் வர்றதுக்கும் கரேஜோட நீங்க இருக்கிறதுக்கும் ஸ்விங், தைரியத்தோட செயல்பட உங்களை பதட்டமான மனநிலைய மாத்துறதுக்கு இந்த வார்த்தைய பயன்படுத்துங்க. ஸ்விங், சாம்பியன் இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு வெற்றி மனப்பான்மைய, அந்த உணர்வை கொண்டு வரக்கூடியது. சாம்பியன், பிரைட் இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு உற்சாகத்தை, ஒரு பிரகாசத்தை கொண்டு வரும். அதனால நீங்க இந்த 3 வார்த்தைகளை கூட சேர்த்து சொல்லுங்க. ஸ்விங், சாம்பியன், பிரைட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I can divine order. I can அப்படின்னா என்னால் முடியும், டிவைன் ஆர்டர் இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது இறைவன், பிரபஞ்சம், ஆன்மா உங்களை வழிநடத்த அனுமதிக்கிறீங்க. இது உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை, கவலைய, பதட்டத்தை விட்டுட்டு இறைவன் உங்களுக்காக ஒரு உயர்ந்த திட்டத்தை வச்சிருக்காரு, இப்ப உங்க மனசுல இருக்கிறத விட அது மிக மிக சிறப்பானது அப்படிங்கிற தன்னம்பிக்கைய, ஒரு விதமான மன அமைதிய உங்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடியது. தன்னம்பிக்கையும் மன அமைதியும் உங்களுக்குள்ள வந்துட்டா எந்த ஒரு செயலை நீங்க செஞ்சாலும் அதுல உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. வாவ்னு இருக்கா? நீங்க இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா 21 முறை எழுதுங்க.
உங்களுடைய நண்பரோ, லைஃப் பார்ட்னரோ, இல்லைன்னா உங்களுடைய ஆஃபீஸ்ல மேலதிகாரியோ உங்களை டென்ஷன் பண்ணிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடும்போது செரீன் ஆர் காம், சாந்தம், அமைதி அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க உங்களுக்குள்ள சொல்லுங்க. அப்ப உங்களுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படும். நீங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லா உணர்வீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த நட்பு, உங்களுடைய வாழ்க்கை துணை, இல்லைன்னா அந்த வேலை ரொம்ப முக்கியம். அதனால இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களுடைய அதிர்வலைகளை நேர்மறையா மாத்துங்க. நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்க, உங்களை சுத்தி எல்லாரும் இருந்தாலும் யாருமே இல்லாத மாதிரி ஒரு தனிமையை உணர்றீங்க அப்படின்னா அந்த நேரத்துல divine together or divine harmony அப்படின்னு சொல்லுங்க. டிவைன் டுகெதர், அந்த இறையாற்றல் எப்பவுமே உங்களுக்கு துணையா இருக்கு அப்படிங்கிற உணர்வை உங்களுக்குள்ள கொண்டு வரும். டிவைன் ஹார்மனி, நீங்க அந்த தெய்வீக ஆற்றலோட, பிரபஞ்ச பேராற்றலோட இணக்கமா இருக்கீங்க அப்படிங்கிற அந்த உணர்வை இந்த வார்த்தைகள் கொண்டு வரும். இல்லனா பரஞ்சோதி மகான் அவர்கள் சொன்ன நானே நீ, நீயே நான் அப்படிங்கிற இந்த வார்த்தையை கூட நீங்க பயன்படுத்தலாம். நான் என்று இல்லாத நிலையே இல்லை. எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனின் துகள் அணு நான் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அதனால இந்த வார்த்தைய நீங்க பயன்படுத்தும் போது உங்களுடைய மனநிலை எல்லா இடத்துலயும் எல்லாமாவும் இருப்பது நீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிலையை கொண்டு வரும். நீங்க ஏதாவது ஒரு வேலையை செய்யும் போது அதுல கவனம் செலுத்த முடியாம நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுது, கவன சிதறல்கள் ஏற்படுது அப்படின்னா அப்ப கேர், ரீச் ஆர் மேஜிக் அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் அதுல ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல நாமெல்லாம் மேக்னிஃபையிங் கிளாஸ ஒரு வத்தி குச்சியில ரொம்ப நேரமா வெயில்ல படுற மாதிரி அப்படியே ஆட்டாம அசைக்காம ஃபோக்கஸ்டா வைப்போம் இல்லையா? அந்த நேரத்துல அந்த வத்தி குச்சி எரிஞ்சிரும். நம்ம எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணியிருப்போம். அதே அந்த மேக்னிஃபையிங் கிளாஸ ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எரியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் அதன் மீது முழுமையா கவனம் செலுத்துறதன் மூலமா நம்மளுடைய ஆற்றலை அதன் மீது செலுத்தி நாம விரும்புற கனவு காண்ற விஷயங்களை நம்மளால ஈர்க்க முடியும். ஒரு சிலரால அவங்களுடைய கோல்ஸை ரொம்ப சுலபமா அச்சீவ் பண்ணிட முடியும். அதுக்கு காரணம் இந்த ஃபோக்கஸிங் தான். இதுதான் மேனிஃபெஸ்டேஷன் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியுடைய அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னா ரீச், கேர் ஆர் மேஜிக் இந்த வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்றதன் மூலமா உங்களால அந்த விஷயத்துல முழுமையா கவனத்தை செலுத்தி அதுல வெற்றி பெறவும் முடியும்.
இப்ப நீங்க ஏதாவது ஒரு வேலையில மும்முரமா இருக்கும்போது உங்களுடைய ட்ரீம், நீங்க கனவு காண்ற விஷயங்கள் உங்களுக்குள்ள வருது அப்படின்னா நீங்க உடனே சோ பி it, அதாவது ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுங்க. இது நீங்க கனவு காண்ற வாழ்க்கைய இயற்கையா மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு உதவியா இருக்கும். நேர்மறையான எண்ணங்களால நீங்க விரும்புற கனவு காண்ற வாழ்க்கைய ஈர்க்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச switchwords தமிழ்ல இருந்தாலும் அதை நீங்க எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன், மத்தவங்களுக்கும் அது உபயோகமா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்ம Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.